அகம் புறம் ரெண்டு பாடல்களையும் கொண்ட சங்க நூல் எதுன்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல எட்டு தொகை நூலை தான் கொடுத்துருக்குறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா புறநானூறுனா புறம் சார்ந்த நூல், அகநானூறுனா அகம் சார்ந்த நூல் தெரியும். பதிற்று பத்து என்றால் அது வந்து சேரர் பத்தி சொல்லக்கூடிய சேரர் வரலாறு. இது வந்து புறம் சார்ந்த நூல்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த பரிபாடல் இருக்குது இல்லைங்களா, அதுதான் வந்து அகமும் பறிக்கும் புறமும் பறிக்கும் பரிபாடல். ஆன்சர் வந்து பரிபாடல் தான். இந்த பரிபாடல் எடுத்துக்கிட்டாக்க பரிப்பாட்டு என்று தொல்காப்பியர் சொல்லுவாரு. பரிபாடல் பாண்டிய மன்னர்களை பத்தி அதிகமா பாடுது. இந்த பரிபாடல் எடுத்துக்கிட்டோம்னா பதிமூன்று புலவர்கள் மொத்தமா வந்து எழுபது பாடல்கள் வந்து பாடியிருக்கிறாங்க. நமக்கு கிடைத்தது என்னவோ இருபத்தி ரெண்டு பாடல்கள் தான் கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? பரிபாடலுக்கு வந்து பரி பரி பரிமேலழகர் படிச்சிருக்கீங்களா? பரிமேலழகருடைய உரை வந்து மிக முக்கியமானது. திருக்குறளுக்கும் பரிமேலழகர் உரை எழுதியிருக்கிறாரு. இப்ப பரிபாடலுக்கும் பரிமேலழகர் உரை மிக முக்கியமானது. அதே போல பரிபாடலை முத முதல்ல பதிப்பித்தது யாருன்னு கேட்டாக்கா உ வே சா சாமிநாத ஐயர், நம்ம தாத்தா, தமிழ் தாத்தா தான் பரிபாடலை பதிப்பித்தார் முத முதல்ல. நான்மணி கடிகை, இந்த கடிகை என்பதை இந்த இடத்துல வந்து அம்மை என்று தொல்காப்பியர் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. கடிகைனா என்ன பொருள்னு கேட்டீங்கன்னாக்கா துண்டு வடம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? துண்டு வடம், ஆபரணம் அப்படின்லாம் அதுக்கு வந்து பேர் இருக்குது. ஆபரணம்னு சொல்லி சொல்லப்படுது. கட்டு வடம்னு கூட அதுக்கு பொருள் இருக்குது. சரி, இந்த மாதிரி கடிகை சொல்லுவாங்க. நான்மணி கடிகை கிட்டத்தட்ட நூத்தி நான்கு பாடல்கள் கொண்டது. நான்மணி கடிகையினுடைய பாடியவர் யாருன்னு அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. விளம்பி நாகனாருடைய நான்மணி கடிகைன்னு சொல்லி சொல்றோம். விளம்பி நாகனார் வந்து ஒரு விளம்பி வந்து ஒரு வைணவர்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? இந்த விளம்பி நாகனார் ஒரு வைணவர்னு நமக்கு தெரியுது. அப்ப இவர் இது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா திருமால் இருக்கார் இல்லையா, அப்ப திருமால் தான் இந்த இடத்துல வந்து கடவுள் வாழ்த்து பாடலா இந்த இடத்துல இருக்கும். அதே போல நான்மணிக்கடிகை நூத்தி நான்கு பாடல்கள் கொண்டதுன்னு சொல்றோம். இதுல வந்து ரெண்டே ரெண்டு பாடல்கள் மட்டும், ஏழாவது பாடல் நூறாவது பாடலை மட்டும் ஜி யு போப் நீங்க படிச்சிருப்பீங்க. இத ரெண்டே ரெண்டு பாட்டை மட்டும் இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? நான்கு மணி போன்ற கருத்துக்களை வந்து இந்த இடத்துல சொல்லும் நான்மணிக்கடிகை என்பது. திருவாரூர் நான் மணிமாலை பாடியவர் யாருன்னு கேட்கிறாங்க. யாரு? நான்கு மணிமாலை பாடியவர் யாரு? குமர குருபரர். திருவாரூர்ல இருக்கக்கூடிய இறைவனை பத்தி பாடுறாங்க. இந்த குமர குருபரர் வந்து பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அதாவது பதினாறு பதினேழுன்னு சொல்லி ரெண்டு காலகட்டத்திலையும் வாழ்ந்தவர்னு சொல்லுவாங்க. குமரகுருபரர் வந்து ஐந்து வயதில் தான் பேசும் திறனை இவருக்கு கிடைச்சது. திருச்செந்தூர் முருகன் இருக்காரு தெரியுமா, அவருடைய அருளால தான் இவர் வந்து பேசும் திறன் பெற்றார்னு சொல்லுவாங்க. மாசிலாமணி அவர் தான் வந்து இவருடைய குரு. மாசிலாமணி தேசிகர் தான் இவருடைய குரு. இவர் வந்து திருப்பனந்தாள் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, திருப்பனந்தாள், இன்னொன்னு வந்து காசி, இந்த ரெண்டு இடத்துலயும் வந்து மடம் வச்சாரு. அதே போல பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறாரு. மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறாரு. மும்மணி கோவையும் பாடியிருக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா பண்டார மும்மணி கோவை, சிதம்பரம் மும்மணி கோவைன்னு ரெண்டு பாடியிருக்கிறாரு.
அது மட்டும் இல்லாம இரட்டை மணி மாலையும் பாடியிருக்கிறாரு. சரிங்களா? இரட்டை மணி மாலையும் பாடியிருக்கிறாரு. அதே போல குமரகுருபரருடைய நீதிநெறி விளக்கம் மிக முக்கியமானதுன்னு நமக்கு தெரியும். குமரகுருபரருடைய கலம்பகம் மிக முக்கியமானது. ஒண்ணு மதுரையை வச்சு ஒரு கலம்பகம், இன்னொன்னு காசியை வச்சு ஒரு கலம்பகம். காசியில தான் இவர் கடைசியா இறந்துட்டார். குறுந்தொகையினுடைய அடிவரையறை என்னன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல குரு அப்படின்னா நாலு ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கேன். இதுவே வந்து குரு குரு அப்படின்னா நாலு பிளஸ் நாலு எவ்வளவு வருது? எட்டுன்னு சொல்லியிருக்கோம். அப்ப நாலு டு எட்டு இதுதான் வந்து இதனுடைய அடிவரையறை. இந்த மூணு டு ஆறுனா என்னன்னு தெரியுமா? இப்ப இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல என்ன இருக்கு? ஐந்து இருக்குதா? இப்ப ஐங்குறு நூறு, அதுதான் வந்து மூணு டு ஆறுங்கிறத சொல்றோம். இப்ப பதிமூன்றுன்னு இருக்கு, அதை அப்படியே திருப்பி போட்டா முப்பத்தி ஒண்ணுன்னு ஆறும். அந்த அப்படியேன்னு சொல்றதுதான் அகநானூறுன்னு சொல்லி இதை சொல்லுவோம். சரிங்களா? இந்த ஒன்பது டு பன்னெண்டு என்ன அப்படின்னா நயன் நெற்றின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இந்த இடத்துல வந்து நயன் நற்றிணை, நயன் நெற்றி நற்றிணை. கலித்தொகை எந்த நூல்களில் ஒன்றுன்னு கேட்பாங்க. கலித்தொகை வந்து துள்ளல் ஓசை உடையது. சரிங்களா? இந்த கலித்தொகை ஐவர் களி என்று சொல்லுவாங்க. ஐந்து பேர் அந்த கலித்தொகையை வந்து ஏற்றிருக்கிறாங்க. இதுல வந்து நல்லந்துவனார் வந்து நெய்தல் களியை வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு? இயற்றிருக்கிறாரு. அது மொத்தம் முப்பத்தி மூன்று வரும். இது பார்த்தீங்கன்னா கலித்தொகை மொத்தமா எடுத்துக்கிட்டா நூத்தி ஐம்பது பாடல்கள் கொண்டதுன்னு நமக்கு தெரியும். கலித்தொகை எந்த நூல்களில் ஒன்றுன்னு தான் இந்த இடத்துல கேட்கிறாங்க. தொகைன்னு சொல்லிட்டாங்க. அதுலேயே வந்து நமக்கு தெரியுது எட்டு தொகைன்னு சொல்லிட்டு மொத்தமா எட்டு நூல்கள் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ந கு ஐ இப்படி எடுத்துக்கணும். நகுவை பப்ப களி ஆ பு, அவ்வளவுதான். நற்றிணை நகுவை பப்பகளி அபுன்னு சொல்லிட்டு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நற்றிணை குறுந்தொகை ஐங்குறுநூறு, பதிற்று பத்து பரிபாடல் கலித்தொகை அகநானூறு புறநானூறு, இவ்வளவுதான். கலம்பகம் இந்த வகை சிற்றிலக்கியங்கள் எதுல வருது அப்படின்னு கேட்குறாங்க. தொண்ணூத்தி ஆறு சிற்றிலக்கியம்னு நமக்கு நல்லா தெரியும். அதுலதான் அந்த கலம்பகம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கலம்பகம்னா என்னன்னா பல ம பூக்களை கொண்டு கட்டப்பட்ட மாலைன்னு சொல்லி சொல்றாங்க. அதை தான் அந்த இடத்துல வந்து கலம்பகம்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, இருக்கட்டும். இந்த கலம்பகம்னா முதல் கலம்பகம் என்னன்னு ஒரு கேள்வி வரும்போது நந்தி கலம்பகம் கேள்விப்பட்டிருப்பீங்களே. இந்த நந்தி கலம்பகம் ஆசிரியர் பெயர் கூட தெரியாதுன்னு நம்ம சொல்லியிருப்போம். அதுவும் மூன்றாம் நந்திவர்மனை பத்தி தான் இந்த பாட்டு சொல்லுன்றதும் நமக்கு தெரியும். இன்னொன்னு கலம்பகம் பத்தி சொல்லும்போது மதுரை கலம்பகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதுரை கலம்பகம். இன்னொன்னு வந்து காசி கலம்பகம். ரெண்டுமே வந்து ஒருத்தர் தாங்க பாடினாரு. அவர் யாருன்னு தெரியுமா? அவரு தான் குமர குருபரர். குமர குரு குருபரர். இவர் தான் பதினேழாம் நூற்றாண்டு பதினாறாம் நூற்றாண்டு ஆஹ் அங்க வாழ்ந்தாரே அவரே தான் அந்த குமரகுருபரர் பாடியதான் காசி கலம்பகம், மதுரை கலம்பகம். கடைசியா காசியில வந்து அவர் காலமாவாரு குமரகுருபரர்.
பெருமாள் திருமொழி, இந்த பாசுரங்கள் எத்தனைன்னா அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. பெருமாள் திருமொழி நூத்தி ஐந்து பாசுரங்கள் கொண்டது. இது பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து பெருமாள் திருமொழின்னு சொல்றோம். இதுவே வந்து வடமொழியில சொன்னாக்கா அதுக்கு பேர் வந்து முகுந்தா முகுந்தா படிக்கிறோமா இல்லையா, முகுந்த மாலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து வடமொழியில முகுந்த மாலைன்னு பேரு. இதை ஏற்றியவர் யாருனாக்கா குலசேகர ஆழ்வார். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவரே தான். இந்த குலசேகர ஆழ்வார் தான் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவரே தான். இவர் பார்த்தீங்கன்னா திருவரங்கம் கோவில் இருக்கு இல்லையா, அந்த திருவரங்கம் கோவில்ல வந்து மூன்றாவது மதில் சுவரை வந்து கட்டியவர். அதனால வந்து குலசேகரர் வீதி என்று இவருடைய பேர்ல ஒண்ணு இருந்து வருது. சரிங்களா? இந்த குலசேகர ஆழ்வார் ஆழ்வார்களை வந்து மிக முக்கியமான ஆழ்வார் தான். உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. சூலியஸ் வின்சோன். சூலியஸ் வின்சோன் மட்டும் கிடையாது, ஜியு போப் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து உவேசா நம்ம தாத்தாவை பாராட்டி இருக்கிறாங்க. இப்போ உவேசா தாத்தா எடுத்துக்கிட்டா ஒன்று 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 சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, இந்த மூன்றுத்தையுமே வந்து பதிப்பிச்சாருன்னு தெரியும். அடுத்து ரெண்டு ரெண்டு ரெண்டு, இது என்னன்னாக்கா பரணி ரெண்டு, மும்மணி கோவையும் ரெண்டு, அதே போல இரட்டை மணி மாலையும் இரண்டு பதிப்பிச்சிருக்கிறாரு. மூன்றுன்னு எடுத்துக்கிட்டா அந்தாதி நூல் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்று அந்தாதி நூல்கள் வந்து பதிப்பிச்சிருக்கிறாரு. நான்கு எடுத்துக்கிட்டா இதர பிரபந்தங்கள் நான்கு பதிப்பிச்சிருக்கிறாரு. ஆறுன்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு வரணும். ஆறுனா கோவை, கோவை பழத்தை அறு. ஆறுனா தூது, தூதுக்கு வந்த புறாவை அறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தூது நூல்கள் ஆறு, கோவை நூல்கள் ஆறு. அடுத்தது எட்டுனா எட்டு தொகை நூல்கள். அதே பத்துனா பத்து பாட்டு, அதையும் பதிப்பிச்சிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா ஒன்பது, ஒன்பதுனாக்கா நவ உலான்னு சொல்லுவோம், உலா நூல்கள் ஒன்பது பதிப்பிச்சிருக்கிறாரு. அடுத்து பனிரெண்டுன்னு எடுத்துக்கிட்டா பனிரெண்டு புராணங்கள் இருக்குல்ல, அதையும் பதிப்பிச்சிருக்கிறாரு. பதிமூன்றுன்னு எடுத்துக்கிட்டா வெண்பா நூல்கள் பதிமூன்று நூல்கள் வந்து பதிப்பிச்சாரு உவேசா. பெருங்கசாரம், அடுத்ததா தேக ராசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை எதுன்னு கேட்குறாங்க. நல்லா பாருங்க, இது வந்து கரிசலாங்கண்ணி தான். இந்த கரிசலாங்கண்ணி எடுத்துக்கிட்டாக்க நரை முடி வந்து சரி பண்ணும். அதே போல கரிசலாங்கண்ணி இது வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. இது வந்து கரிசலாங்கண்ணி, கரி கருப்பு கலர்ல எடுத்துக்கோங்க. இன்னொன்று வந்து ரத்த சோகை இருக்குல்ல, ரத்தம் ரத்தம் சம்பந்தப்பட்ட நோயை வந்து அது குணப்படுத்தும். மஞ்சள் காமாலைக்கு கூட நம்ம கீழாநெல்லி தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கரிசலாங்கண்ணி மஞ்சள் காமாலைக்கு முக்கியமானது சொல்லப்படுது. இந்த கரிசலாங்கண்ணி செரி, கரி செரி, செரிமான கோளாறுக்கும் கரிசலாங்கண்ணி யூஸ் ஆகுது. இந்த கரிசலாங்கண்ணியை தான் வந்து நம்ம பிருங்கசாரம், தேகசாரம்னு சொல்றோம். இந்த கரிசலாங்கண்ணிக்கு இன்னும் ரெண்டு பேரும் இருக்குது. கையாந்த கரை, கரிசாலைன்னு கூட சொல்லுவாங்க. இதை வந்து கரி சாலை என்றும் கையாந்த கரை என்றும் இதை வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? மொத்தமா நாலு பேர் இருக்கு கரிசலாங்கண்ணிக்கு மட்டும்.
குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை எது அப்படின்னு தான் அந்த இடத்துல கேட்கிறாங்க. குரல் வளம், அதாவது சளி பிடிச்சிச்சுன்னா குரல் வளம் வராது. இப்போ எஸ்பிபி சார் மாதிரி பாடகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, சளி பிடிச்சிச்சுன்னா தூதுவளை ரசம் வச்சு குடிப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த தூதுவளை தான் இந்த இடத்துல வந்து குரல் வளத்தை வந்து மேம்படுத்தும். நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த தூதுவளையை வந்து யார் வந்து ஞான பச்சிலை என்று இதை சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, நம்ம ஞானம் அதிகமா இருக்கக்கூடிய வள்ளலார் தான் இதை ஞான பச்சிலை என்று தூது வலையை வந்து சொல்றாரு. இந்த தூதுவளைக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு தெரியுங்களா? சிங்க வள்ளி, சிங்க வள்ளி என்று தூதுவளைக்கு இன்னொரு பேரும் இருக்கு.